இந்த யானை மூலமே மூலமே மூலமேன்னு கொடுத்து மூலமே அப்படின்னு சொன்ன உடனே பிரம்மதேவன் பார்த்தார். மூலமேனா காரணம்னு அர்த்தம். பிரம்மதேவன் யாருக்கோ காரணமோனோ, சனத்குமார் ஆளுக்கெல்லாம் காரணம். அவர் என்ன சொல்லிட்டார், Saraswati I am leaving, I need to go, that elephant is calling அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுல இருந்த ஒரு தேங்காய் சாதத்தை எடுத்துன்னு ஒரு டப்பால போட்டுன்னு போயிட்டார். ஹம்ச வாகனத்தில் போயிட்டார். அடுத்தது சிவபெருமானும் ரிஷப வாகனத்தில் ஏறி கிளம்பிட்டார். நந்தி மேலே கிளம்பிட்டார். நந்தி இங்கே பார்லிமெண்ட் வரைக்கும் போயிட்டு பாருங்க. அதனால நந்தி மேலே ஏறி கிளம்பிட்டார் அவர். எல்லாம் கிளம்பி போன உடனே அங்க சச்சி தேவியின் சச்சிபதியா இருக்கக்கூடிய இந்திரனும் கிளம்பி விட்டார். டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்துன்னு கிளம்பிட்டார். இப்ப அவளை கிளம்பி போயிட்டு இருக்கா. உக்ஷா தக்ஷாந்தகஸ்ய க்ஷதிஜி சடவிப்பே அப்படின்னு தேசிகன் கருட பஞ்சாசத்துல எடுக்கிறார். அப்படி போயிட்டு இருக்கும்போது இந்த யானை முதல் வார்த்தையில ஸ்ட்ரெஸ் பண்ணலையே ஆதியில, இப்ப அந்த ஆதியில ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டு ஆதி மூலமே, அப்ப அவளை ரிட்ராக்ட் பண்ணிட்டா. ஆதி மூலமேனா காஸ்லெஸ் காஸ்ன்னு அர்த்தம். காரணமே இல்லாத ஒரு காரணம், காரணம் இல்லாத காரணம். ஐயோ எனக்கெல்லாம் காரணம் இருக்குன்னு அவள்லாம் திரும்பிட்டா. அப்போ பெருமாள் அந்த இடத்துல அவர் சயனித்து ரொம்ப நன்னா அவர் படுத்துட்டு இருக்கார். அந்த உறக்கம் எப்படி இருக்குன்னு சொல்றா பெரியவாள்லாம். When you sleep also you should know how to sleep well. Sleeping well is an art. You should be blessed. இல்லையா? தூக்கம் வராதவாளுக்கு தான் தெரியும் தூங்குறது எவ்வளவு நல்லா இருக்கும்னுட்டு. தூங்குறது அவ்வளோ அனுபவிச்சு தூங்குவாரா. எங்க தாத்தா காஃபி குடிச்சதுக்கு அவ்வளோ ராசிக்கியத்தோட பண்ணுவார்னு சொன்னதுக்கு காரணம் என்ன, பெருமாள் தூங்குறது அவ்வளோ நல்லா தூங்குவார். இந்த கார்த்தால 5 மணி ஃப்ளைட் இருக்குன்னு வச்சுங்கோ, 2:30 மணிக்கு நம்ம ஆற்ற விட்டு கிளம்பணும், 1:30 மணிக்கு அலாம் வச்சுக்கணும். அந்த 1:30 மணிக்கு அலாம் வச்ச உடனே இவர் 12 மணிக்கு ஒரு தடவை எழுந்துப்பார், 12:15க்கு ஒரு தடவை எழுந்துப்பார், 12:30க்கு எழுந்துப்பார், 12:45க்கு எழுந்து அலாம் அடிக்கிறதான்னு பார்ப்பார். இது ஒரு தூக்கமா? பெருமாள் அதனால தான் ஆண்டாள் சொன்னா, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் அடிபாடி. How will he ஸ்லீப்னா அந்த ஸ்லீப்பிங்க்கு ஒரு கோர்ஸ் எடுக்கணுமா பெருமாள் கிட்ட, எப்படி அனுபவிக்கிறார்னு. அந்த யானை ஆதி மூலமேன்னு கூட்டுதே, அப்போ ஒரு ஃபிளாஷ் ஆஃப் அ செகண்ட்ல தன் காலை ரிட்ராக்ட் பண்ணாராம். எப்படி இருந்ததுன்னா, மகாலட்சுமிக்கு ஒரு சமயத்துல her hands were hanging in the air, she couldn't find the leg. அப்படி அந்த ஆதிசேஷ பரியங்காசனத்திலிருந்து எடுத்து விழுந்து ஓடி, அலங்கார பிரியோ விஷ்ணு, குளிக்கிறாரோ இல்லையோ அலங்காரம் பண்ணிப்பார். அந்த பெருமாள் இன்னைக்கு அலங்காரம் கூட பண்ணிக்கல, எதை எடுத்துன்னு போறோம் எதை விட்டுட்டு போறோம்னு கூட தெரியல, ஓடுறார்.